ஓகே, நம்ம ஜெய்கபீஷாவில் ஒத்தர பொட்டலம் எப்படி பயன்படுத்துதுன்றதுக்கான ஒரு பதிவு இது.
ஆ ஸ்டார்ட்.
வழக்கமாக ஒரு தைலம், மருந்து தைலம் இருக்கு, ஒத்தர பொட்டலம் இருக்கு. சரியா? இந்த தைலத்தை லைட்டாக ஒரு கரண்டில் ஊற்றி லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு சூடம் போட்டும் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிட்டு அந்த வலிக்குள்ள இடங்கள்லாம் நல்லா தடவி விட்டுக்கோங்க. ஒரு பத்து கால் மணி நேரம் நல்லா தடவிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊறிடும்.
சரி.
ஊறினதுக்கு அப்புறமா இந்த ஒத்தர பொட்டலத்துல கவர் எடுத்துருங்க.
ஆ.
இதுல துணி பொட்டலம் இருக்கு, உள்ள பச்சில உப்பெல்லாம் வச்சு வதக்கி கட்டி இருக்கு.
சரி. சரி.
இது ஒரு பத்து நாளைக்கு பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னா, ஒரு தோசைக்கல்ல எண்ணெய் தடவுற மாதிரி ஒரு அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைக்கணும்.
சரி. ஆ. சரி.
ஒரு நாலு ஸ்பூன் வேப்பெண்ணெய், இந்த எண்ணெய், இல்லைன்னா காய்கறி மேனி தைலம், இல்லை நல்லெண்ணெய், ஏதாவது ஊத்துங்க.
ஆ. ஆ. சரி. ஆ. சரி.
அடுப்பை சிம்ல வச்சுட்டு இதை பட்டும் படாமல் தேய்க்கணும்.
சரி. நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் ஊற்றலாம்.
ஏன் எண்ணெய் ஊத்துறோம்? எண்ணெய் இல்லைன்னு வச்சுக்கோங்க, காஞ்சி கரிஞ்சு போயிடும்.
அது எரிஞ்சிடும். ஆ ஆமாம்.
அதனாலதான் எண்ணெய் ஊத்துறோம்.
சரி.
அடுப்பு சிம்ல வச்சுட்டு பட்டும் படாமல் எடுத்து தேய்க்கணும்.
ஆ சரி. சரி.
சூடாயிடுமா?
ஆமாம்.
தொட்டு பார்க்கணும். தாங்குற மாதிரி சூடு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வலிக்கிற இடத்துல பதனமா ஒத்தடம் கொடுக்கணும்.
சரி. சரி. ஆ. ஆ. சரி. ஆட்டும்.
சரியா? இதுதான் ஒத்தடம் கொடுக்கணும்.
ஆ.
போடுங்க,
ம்.
ம்.
போனா ஆகுங்க. அப்படியே அதிர்ற மாதிரி ஒத்தடத்தை கொடுக்கணும்.
போன். ஆ சரி.
ரொம்ப அடிக்கக்கூடாது.
ஹலோ.
திரும்பவும் லைட்டா சூடு போயிட்டுனா சூடு பண்ணணும், தொட்டு பார்க்கணும், மெதுவாக ஒத்தடம்.
ஹலோ.
இது கரெக்டு.
நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன், திருச்செந்தூரில்.
இது தப்பு. டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கக்கூடாது, வலிச்சிரும். அப்ப அதிர்ற மாதிரி அடிச்சா.
அப்பா உடம்பு.